வேற லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து இந்துமதி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து பேரம் பேசுகிறாங்க. அது சரிப்பட்டு வரலன்னு தெரிஞ்ச உடனே டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. இதை ஆரம்பத்திலேயே வந்து செஞ்சுருப்பேன், ஏன் வீரா என்னை வந்து இவ்வளோ நேரம் தாமதப்படுத்துகிற? சரி சரி அக்கா அவங்கள சேர்த்து வந்து நாலு மிதி மிதிங்க, அவன் அழுக்கு துணி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்கிற மாதிரி இந்துமதியும் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ இதுதான் முக்கியமாக வா போகலான்னு இந்துமதியை அங்கேருந்து அழைச்சிட்டு வராங்க. ஜெயந்தி வந்து சீக்கிரம் வந்து நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே ஏற்பாடெலாம் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே நம்ம கண்மணியும் பிருந்தாவும் ஜெயந்தி பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம இந்துமதியே இல்லை, அதனால தான் நாங்கள் ஐயருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு இந்த பூஜையை நல்லபடியாக நடத்தணும்னா எல்லா மந்திரமும் சொல்லணும்னு அவரே வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எதுக்கு பறக்கிறீங்க? அச்சச்சோ, எங்கள் வீட்டு ஆளுங்க செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டு ஆளுங்க நல்லா இருக்கணும்னு இந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்துகிறாங்க. இந்துமதி இங்கே இல்லையா? ஆமாம், நம்ம வீராவும் மாறனும் சேர்ந்து தான் இந்துமதியை அழைச்சிட்டு வராங்க. அப்போ நான் இங்கே உட்காந்துருக்கிறது யார்? எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. இப்போ இவங்க யாராக இருக்கும் ஒன்றும் புரியலையே. ஒரு வேளை உட்காந்துருக்கிறத பார்த்தா மருதாணியை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க அது போனான்னு. அச்சச்சோ, ஏன் தங்கச்சி வந்து உட்காந்துருக்காளே, இப்போ நான் என்ன செய்வேன்? யதார்த்தமாக இந்த விஷயத்த சொல்லவும் முடியாது, சொன்னால் ஏன் தங்கச்சி வந்து மாட்டிப்பா. இப்போ இந்துமதி வந்தாலும் எப்படி வந்து உட்கார வைக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி வந்து அப்படியே கண்மணி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன உங்களுக்கு சந்தேகமா? இல்லை இந்துமதி இது இல்லைன்னு சொல்கிற, எனக்கும் தெரிஞ்சிருச்சு இது யாருன்னு. வேற யார், என்னோட தங்கச்சி தான். சரி இப்போ நீங்கள் எப்படி மாற்றி வைக்க உட்கார வைக்க போகிறீங்க? அதெல்லாம் மாறணும் வீராவும் வந்து சூப்பராக வந்து செஞ்சிருவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னது இவர் வந்து பூஜை மேலே பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காரு, மாமா வந்து எப்படி இருந்தாலும் எனக்கான அங்கீகாரத்தை கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பார்த்தா இப்படியெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல பேசவும் முடியல. பேசுனா குரலை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது திவாகர் செமையாக வந்து முறைக்கிறாங்க. என்னடி அங்கே ரகசியம் பேசிகிட்டு இருக்க, எல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தாங்க அப்படின்னு ஜெயந்தி வந்து காமெடி பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, நாலு பேர்கிட்ட என் புருஷன் வந்து பேசக்கூட விடமாட்டான், பேசுனா கூட ஏதாவது வந்து நச்சு நச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கிற மாதிரி சொல்கிறப்ப தூரத்துலேருந்து நம்ம வீராவும் மாறனும் வந்து சிக்னல் கொடுக்குறாங்க கண்மணிக்கும் ஜெயந்திக்கும். அப்படியே வந்து அவங்க மூணு பேர் வந்துடுறாங்க. பிருந்தாலேருந்து எல்லாரும், இந்துமதி நீ இங்கே இருக்கம்மா, அங்கே உட்காந்துருக்கிறது யார்? வேற யார், உங்கள் தங்கச்சி தான். இப்போ காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ எப்படி மாற்றி உட்கார வைக்க போகிறீங்க? அதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது. வீரா நீ என்ன பண்ணுறனான்னு சொல்லி டேரெக்டாக வந்து போய் பேசு அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே வந்து வீரா வந்து அங்கே பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே வந்து நீ யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படின்னு அமைதியாக வந்து புவனா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீ இந்துமதி இல்லைங்கிற விஷயத்த இப்பயே என்னால் நிரூபிக்க முடியும். மரியாதையை நீ ஏன் இந்த இடத்த வந்து விட்டு கொடு. நான் எப்படி இங்கே திடீர்னு எந்திரிக்க முடியும்? அதெல்லாம் எந்திரிக்க முடியாது, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி ஏதாவது பாத்ரூம் போகணுன்னு கூட சொல்லிட்டு இங்கேருந்து ஏஞ்சி போய்டு. இல்லைன்னு வச்சுக்கியேன், நான் இப்பயே எந்திரிக்கும் போது முடியாது வைக்காதுன்னா நான் யதார்த்தமாக நீ தலையில் வந்து பூ மாலை கட்டியிருக்கல அதை வந்து எடுத்துருவேன். கர்ணா கிருபா எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இவ்வளோ தூரம் திட்டம் போட்டிருந்தேனே, எப்படி இருந்தாலும் இங்கே இந்துமதி வர வாய்ப்பே இல்லை. ஆப்போசிட்டில் அங்கே பார்க்குறியா அப்படின்னு சொன்னோன்னே லெஃப்டில் வந்து அப்படியே பூ மாலையை தள்ளிட்டு வந்து பார்க்குறாங்க. இந்துமதி இருக்காங்க. நீ இப்போ நான் சொன்னதுக்கு சம்மதிக்கலைன்னா நீ தான் மாட்ட போகிற. இந்துமதியை அப்படியே இங்கே அழைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்துமதிக்கு நல்ல விஷயம் வந்து நடந்துடும். எப்படி இருந்தாலும் உன்னை பற்றி இருக்கிற விஷயம் தெரியக்கூடாதுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இன்னும் உனக்கான டைம் ஒரு நிமிஷம்தான், அதுக்குள்ளே நீ இங்கேருந்து எந்திரிக்கணும். அதெல்லாம் முடியாது, எந்திரிக்கவும் முடியாது, உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க. ஐயரு நம்ம சொல் பேச்சை மட்டும்தான் கேட்பார். அப்படி இருக்கும்போது நீ என்ன செய்யற, இந்துமதியை கூப்பிட்டு நான் உன்னை மாட்டி விட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வேணாம் வேணாம் நானே வந்து எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன விஷயம், எதுக்காக பொண்ணு வந்து எந்திரிக்கிறா, அவள் கொஞ்சம் பக்கத்தில் வந்து போயிட்டு வந்துட்டோம், ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி இதெல்லாம் சகஜமான விஷயம் தானே, போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இந்துமதி நீயே வந்து இதே மாதிரி கெட்டப்பில் வந்து போனோம், என்னது இவ்வளோ மாதிரியா, வேற வழி இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதே மாதிரி பூவெல்லாம் கட்டிட்டு அப்படியே வந்து உட்கார்றாங்க அந்த இடத்துல. இன்னமும் எதுக்காக இவ்வளோ தாமதமாகுதுன்னு புரியலையே, அவள் எங்கே தான் போனான்னு தெரியல, அண்ணா இதுக்கு இவளுக்கு இதே வேலையாக போச்சுண்ணே அப்படின்னு இந்துமதியை நம்ம திவாகர் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. கர்ணா வந்து அண்ணா விடுங்கண்ணே இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கர்ணா பேசும்போது இவெல்லாம் எனக்கு வந்து அறிகுறி சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கிருபாகரன் வந்து அமைதியாயிருடா, எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தானே நல்ல காரியம் பண்ணி வைக்கிறோம், அமைதியாயிரு, நம்ம தானே நாலு இது நல்லது செஞ்சு வைக்கணுங்கிற மாதிரி கிருபாகரன் வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து மாதம் வந்து உட்காடுறாங்க. இன்னமும் எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பூ மாலை கட்டியிருக்கிறத வந்து எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஐயரே எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சு, நீங்கள் நம்ம ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து நடத்தி வைங்கன்னு மாறனும் வீராவும் அந்த இடத்துல வந்து ஐயர்கிட்ட சொன்னோன்னே அவங்க பூஜையெல்லாம் சிறப்பாக வந்து பண்ணியாச்சு, இந்த பொண்ணை கையை எப்போதும் விட்டுறாதீங்க, உங்களுக்கு நல்ல காலம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு அருமையாக மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நீங்களே வந்து தாலி பிரித்து கோத்தரலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ஜெயந்தி வந்து பேசுகிறாங்க வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும். இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்களா? அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, வேற யாராக இருக்கும், உங்கள் தங்கச்சி தான் இது மாதிரிலாம் வந்து ஆளை வச்சு செட் பண்ணியிருக்கா, அது மட்டும் நல்லா தெரியுது. எப்படி சொல்கிறீங்க, உங்கள் தங்கச்சி வந்து இங்கே உட்காரணும்னா இந்துமதி இருக்கக்கூடாது, அப்போனா சின்ன கால்குலேஷன் தானுங்க, இதுக்கெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு சொன்னோன்னே புவனாவை கூட்டிகிட்டு தன்னந்தனியாக வந்து போகிறாங்க நம்ம ஜெயந்தி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் மனசில், இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, அக்கா உனக்கும் தெரிஞ்சிச்சு அக்கா அப்படின்னு சொல்லி காமெடியாக கேட்கும்போது பிச்சு போடுவோம் பிச்சு, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் வந்து இடக்கு முடக்கா பண்ணாத, உனக்கு கருணா எப்போதும் கிடையாது, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத.
இப்போ அவனே உனக்கு அங்கீகாரம் கொடுத்துருந்தாலும் அது எப்படி அவன் செலிப்ரி ஆக்குவான், இதெல்லாம் யோசிக்க மாட்டியா, இது எல்லாம் அம்மா பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி வந்து அப்படியே அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. முன்னூறு வாட்டி ஏதாவது இந்த மாதிரி இடக்கு முடக்கான வேலை பண்ணீங்க, அதுக்கப்புறம் நானே சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திட்டிட்டு அங்கேருந்து வராங்க. இந்துமதி, சாரிம்மா, என் தங்கச்சி இப்படியெல்லாம் செய்வான்னு தெரியல, விடுங்கக்கா, அதான் மாறனும் வீராவும் அதிரடி பண்ணிட்டாங்களே, பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, டேய் வாங்கிக்கடா அண்ணன், உங்கள் கையால் எடுத்து கொடுங்கண்ணே, அதுதானே எனக்கு எப்போதும் சந்தோஷத்தை வந்து தரும்னு சொன்னோன்னே கிருபாகரன் அப்படியே வந்து கையால் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே நம்ம இந்துமதிக்கு அவங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க இந்துமதிக்கிட்டையும் நம்ம கருணாகிட்டையும். எனக்கு சாமி கடவுள் எல்லாமே எங்கள் அண்ணன் கருணாகரன் தான். அப்படி இருக்கும்போது அவர் காலில் தான் நான் விரும்புவேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பெரியவர் காலில் வந்து விழுவுறாங்க. அப்படியே தீனதயாளன் காலிலையும் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. எப்போதும் நீ இப்படி தாண்டா ஒத்துமையாக இருக்கணும், மூணு பேரும் ஒத்துமையாக இருந்தால் அதோட பலமே வந்து தனிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்போதும் உன்னை பிரித்து பார்த்ததில்ல, எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. போனாவை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. உடனே வீரா வந்து போனாட்ட வந்து பேசுகிறாங்க. நீ ரொம்பவே வந்து நல்ல பொண்ணாக இருக்க வேண்டியதானே, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா? ஆமாம், நாங்கள் தான் காரணம், பார்த்து நடந்துக்க. ச்சே, இந்துமதிக்கு ஆதரவு இப்படியெல்லாம் இருக்கும்னு தெரியாமல் போச்சே, இது கடைசி வரைக்கும் நமக்கு ஆதரவாக இருந்திருந்தா என்ன ஆகியிருக்கும், நம்ம இன்னைக்கு அவரோட பொண்டாட்டியே ஆக வேண்டியது என்னால் ஆக முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து தாலி வந்து கண்ணில் வந்து ஒத்திக்கிறாங்க. ஒத்தி முடிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வீராக்கும் மாறனுக்கும் நன்றி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.